வணக்கம் நண்பர்களே. அதாவது காரணமே இல்லாமல் ஒரு விஷயத்தை ட்ரெண்ட் ஆக்குறதுங்கிறது இன்றைக்கி ரொம்ப சாதாரணமாகிடுச்சு. காரணம் என்னென்னா மீடியாவுடைய அந்த வளர்ச்சி, அந்த பீச்சு அது போல் ஏதாவது ஒரு சின்ன விஷயமா இருக்கும், 10 பேர் சேர்ந்து அதை வந்து பேசும்போது வந்து பெரிய அளவுக்கு அது வந்து ரீச் ஆகிடுது, பெரிய ட்ரெண்ட் ஆகிடுது. காரணமே இல்லாமல் ட்ரெண்ட் ஆகுதுன்னா காரணங்கள் இருந்தால் எவ்வளோ ட்ரெண்ட் ஆகும். இந்த கடந்த 3 நாட்களாக பார்த்தீங்கன்னா இந்த தமிழக வெற்றி கழகம் என்ற விஜயோட அந்த கட்சி, அந்த கட்சியினுடைய தொண்டர்கள்ன்ற பேரில் சில பேர் அடித்த கூத்து, அதே போல் இவ்வளோ பெரிய மேடை போட்டு மாநாடு கூட்டி மக்களை திரட்டி அந்த மேடை போட்டு அங்கே அவங்க நடந்துக்கிட்ட விதம், இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ட்ரோல் மெட்டீரியலாக மாறி இருக்கு. நீங்கள் நான் சமூக வலைத்தளங்கள்னு சொல்ல, பொதுவாகவே மீடியாவை எடுத்தீங்கன்னா மொத்த பேரும் வந்து வச்சு செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்களே, அது போல் இந்த தமிழக வெற்றி கழக அந்த மாநாடு, அதில் விஜய் பேசின அந்த அநாகரிகமான பேச்சு, அதே போல் அங்கு அந்த விஜயுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் அந்த மேடையில் நடந்துக்கிட்ட விதம், இந்த ரசிகர்கள் அப்படின்ற பேரில் அங்கே வந்திருந்தாங்களே அவங்க வந்து அடித்த கூத்து, இதையெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் குறிப்பாக வந்து விஜயோட பேச்சு, அவர் சொன்ன சிங்கம் கதைக்கு நான் நேத்தே வந்து தலைப்பு அது அசிங்கம் அப்படின்னு போட்டேன். நான் சொன்னதை விட பல மடங்கு இன்னும் கீழே இறங்கி அடிக்கிறாங்க மக்கள். அவர் பேசின அந்த சிங்கம் கதை வந்து எந்த அளவுக்கு மிக மோசமானது அப்படிங்கிறத சிங்கத்தோடைய வாழ்க்கையை உதாரணமாக வச்சுக்கிட்டு வந்து நீங்கள் பல நூறு வீடியோக்கள் நான் பார்த்த வரைக்கும். அப்புறம் அவர் வந்து மற்ற அந்த அரசியல் கட்சிகளை வந்து அவர் தரக்குறைவாக பேசுனது அல்லது தலைவர்களை பேசுனது, இது எல்லாம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசுகிறாங்க மக்கள். உனக்கு என்ன தகுதி இருக்குது இவங்களெல்லாம் குறை சொல்கிற அளவுக்கு? நீ என்ன சாதிச்சுட்ட, நீ என்ன மக்களுக்கு செஞ்சுட்ட, என்னைக்கு நீ செஞ்சிருக்க, என்னைக்கு இறங்கி வந்திருக்க மக்களோட மக்களா, நீ எப்படிடா இதெல்லாம் பேசலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவங்க மிகப்பெரிய அளவுக்கு ஓட்டுறாங்க இந்த தமிழக வெற்றி கழகத்தையும் விஜய். இன்னொன்று அந்த மேடையில் பார்த்தீங்கன்னா அந்த புஸ்ஸி ஆனந்த் அவரோட கட்சி செயலாளர் இல்லையா, அவரை வந்து விஜய மேடையில் ஒரு மட்டமாக பேசிட்டாரு. இந்த புஸ்ஸி ஆனந்தை வச்சுக்கிட்டு எப்படி இவன்லாம் போய் சமாளிக்க போகிறான் அப்படிங்கிற மாதிரி விஜயே பேசிட்டார். ஒரு படி மேலே போயிட்டு அந்த ஆதவர்ஜுனான ஒரு அப்சல்யூட் தற்கூரி ஒன்று இருக்குது அந்த கட்சியில். அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த புஸ்ஸி ஆனந்த் மைக்கு பிடிச்ச உடனே ஒன்னொன்னே வந்து அவர் சொல்லி கொடுக்குறாரு, இதை பேசு, இப்படி பேசு, இதை சொல்லு, அதை சொல்லு அப்படின்னு சொல்கிறத கட் பண்ணி வந்து அதை பெரிய அளவுக்கு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு பக்கம் கட்சி, அந்த கட்சி மாநாடு, அது ரெண்டாவது மாநில மாநாடு, எவ்வளோ பெரிய செலவு பண்ணி கோடிக்கணக்கான செலவு பண்ணி ஒரே அசிங்கமாக போச்சு குமார் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த மாநாடு முடிஞ்சிருக்கு. மாநாடு மிகப்பெரிய ஒரு தோல்வி அப்படின்னு சொல்லணும். என்னடா அது இவ்வளோ பெரிய கூட்டம் வந்துருச்சு, எப்படி இதை போய் தோல்வின்னு சொல்லலான்னா, மாநாட்டுக்கு வந்த மக்கள் வந்து ஒரு 2 லட்சத்துலேருந்து 2.5 லட்சம் பேர், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதில் முழுசாக விஜய் பேச்சு கேட்டாங்களான்னா அவங்க யாரும் அப்படி கேட்டதா தெரியல. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய மீடியாவில் வந்து செய்திகள் போட்டிருந்தாங்க. விஜய் பேச ஆரம்பித்த உடனே எல்லாரும் கலைஞ்சு போயிட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் கூட்டம் இருந்தாங்களே தவிர மற்றவர்கள் வெயில் ஏற்கனவே வாடி வதங்கிட்டு இருந்தாங்க. இவரோட அந்த வாக்கிங் ஷோ, ரேம்ப் வாக்கு, அந்த என்ன உலகழகி போட்டியில் நடந்து போகிற மாதிரி இவர் இந்த நடந்து போனார் இல்லையா, அந்த நடந்து போன அந்த ரேம்ப் வாக் முடிஞ்ச உடனே மக்கள் வந்து கிளம்பி போயிட்டாங்க. இதை பார்க்க தான் வந்தேன், சரி போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டாங்க. இது ஒரு புறம். இன்னொரு புறம் வந்து நம்ம வீடியோ ஒன்று, குறிப்பாக நம்ம போட்ட தலைப்போடே வந்து பலர் அந்த வீடியோவை பகிர்ந்துருந்தாங்க. நமக்கு அதில் எந்த ஆட்சேபனையும் கிடையாது, தாராளமாக பகிர்ந்துக்கங்க. இந்த லியோ எந்த அளவுக்கு போலியானது, லியோ வசூல் எப்படி அம்பலமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் பெரிய வீடியோவை தான் நான் போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து என்னெல்லாம் செஞ்சு இவங்க வந்து அந்த லியோவோட வசூலை உயர்த்தி காட்டி தன்னை உச்சத்தில் இருக்கிறத காட்டிக்கிறதுக்காக விஜய் ஒரு சீன் போட்டார் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக சொல்லியிருந்தோம். எல்லாத்துக்குமே ஆதாரம் இருக்குது, எதுவும் வந்து பொய்யானதில்லை. அதை வந்து நம்ம வெளியிட்டிருந்தோம். அது வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து பெரிய அளவுக்கு பேசு பொருளாக மாறிடுச்சு. நீங்கள் பல செய்தி சேனல்கள் பெரிய செய்தி தொகுப்பாகவே, செய்தி கட்டுரையாகவே வந்து அதை வெளியிட்டாங்க. அதே போல் அச்சு ஊடகங்கள், பிரிண்ட் மீடியாவில் பார்த்தீங்கன்னா திரும்ப இப்போ தினமலர் மாதிரியான பத்திரிகைகள்லாம் வந்து அது ஒரு பெரிய செய்தியாக வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. அது ஒரே நேரத்தில் 4 முனையிலிருந்து வந்து தாக்குதல் நடந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் வந்து விஜய்க்கு இந்த மாநாட்டு அவமானம் ஒரு பக்கம், அரசியல் ரீதியான தாக்குதல்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து இந்த திரைப்படத்துறையில் அவர் எந்த அளவுக்கு பொய்யான விஷயங்களை வந்து அவர் அரங்கேற்றிருக்காரு, எந்த அளவுக்கு தன்னுடைய பிம்பத்தை உயர்த்திக்கிறதுக்காக வந்து அவர் தவறுகள் செய்திருக்கார் அப்படிங்கிறது வந்து அடுக்கடுக்காக வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தா இந்த கூலி படத்தினுடைய அந்த ட்ரெண்டு, கூலியினுடைய ஃபீவர், அதை பார்த்து வயிறு எரிஞ்சு போய் வந்து அவங்க என்னென்னலாம் பண்ணியிருக்காங்கன்றது வேற ஒரு பெரிய செய்தியாக மாறிடுச்சு. நான் அதையே சொல்லியிருந்தேன், 20 கோடி செலவு பண்ணி இந்த படத்துக்கு எதிராக நெகட்டிவ் பரப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பத்திரிகையில தான் வந்த அந்த செய்தி முதல்ல நம்ம சொல்லல. அந்த செய்தியை வந்து நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அது ஊடகங்களில் அம்பலப்படுத்தினோம். இப்போ வந்து பலர் அதை பெரிய அளவுக்கு அதை பேசுகிறாங்க. திரைப்படத்துறையில் இருக்கிற அத்தனை பேருமே ரொம்ப அதிர்ச்சியோட இந்த விஷயத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ விஜய் பேசுகிற அந்த விதம் விஜய் பேசின விஷயம், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வந்து உண்மையிலே வந்து இவன் எந்த அளவுக்கு ஆபத்தானவன் அப்படின்றத வந்து அவங்க உணர்ந்திருக்காங்க, பேசுறாங்க. ஏன்னா நீ வந்து உண்மையான மனசுல உண்மையான மரியாதைன்றதே வந்து யார் மேலேயும் விஜய்க்கு இல்லை அப்படிங்கிறது நேத்து அவர் பேசுனதை பார்க்கும்போது நீங்க தெரிஞ்சிருக்கோம். அவர் வந்து எம்ஜிஆர் எம்ஜிஆர் என்றாரு. எம்ஜிஆர் என்ன இவர் பார்த்துட்டாரு, எம்ஜிஆர் பழகக்கூட வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறாரு. பழகுற அளவுக்கு வந்து நீ இப்ப பெரிய ஆளா? நீ வந்து யார திரைப்படத்துறையில யாருடைய பெயரை சொல்லி உள்ள நுழைஞ்ச, யாரோட பெயரை சொல்லி உள்ள வளர்ந்த, யாருடைய பெயரை சொல்லி இந்த நிலையில வந்து போய் நின்னுக்கிற, யாருடைய சட்டையை எடுத்து போட்டுக்கணும்னு ஆசைப்பட்ட, யோசிப்பாரு. அந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை இல்ல கமல்ஹாசனை நீ எத்தனையோ பேரை நீ எவ்வளவு எடுத்தெறிஞ்சு நேற்றைய மேடையில பேசின. ஆனா எம்ஜிஆரால உனக்கு எந்த வாழ்வு வந்துடல, எம்ஜிஆரால உனக்கு நய பைசா பிரயோஜனம் கிடையாது. ஆக்சுவலா நான் எம்ஜிஆர் என்பது நாம மிக பெருசா மதிக்கிற தலைவர். ஆனா நீ வளர்வதற்கு உனக்கு தனிப்பட்ட முறையில உன்னுடைய வளர்ச்சிக்கு எம்ஜிஆர் எந்த அளவுக்கு உதவினார்? எந்த அளவுக்கு உதவல. நீ எம்ஜிஆர் சட்டை எடுத்து போட்டுக்க முயற்சி பண்ணும்போது எல்லாரும் கிண்டல் அடிச்சாங்க. வசீகர படத்துல அந்த காட்சிகளை எல்லாம் வந்து அவ்வளவு ட்ரோல் பண்ணாங்க, அவ்வளவு கேவலமா இருந்ததுன்னு சொன்னாங்க. அதனால எம்ஜிஆர் புதுசா வந்து இவர் கண்ணுக்கு தெரிஞ்சிட்டாரு, விஜயகாந்த் இப்ப தெரிகிறாரு. ஆனா இவர் திரையுலகில் யாரையெல்லாம் யார் பேரையெல்லாம் சொல்லி வளர்ந்தாரு, இப்ப எப்படி பேசுறாருங்கிறத எல்லாருமே பாக்குறாங்க. விஜய் வந்து நேற்று மேடையில he exposed himself. எந்த அளவு சுயநலவாதி, எந்த அளவுக்கு இவர் வந்து மக்களுக்கு எதிரானவர், இவர் ஒருபோதும் வந்து மக்களுக்கு உதவ மாட்டார் அப்படிங்கிறத வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அவர் வந்து தன்னை இந்த சிங்கம்ன்றது தன்னை பத்தி தான் அவர் சொல்றாரு. ஏன்னா சிங்கம்ன்றது வெளியே வராது, மக்களை சந்திக்காது, யாராவது வந்து உழைச்சி கொண்டு போய் கொடுத்தா உக்காந்து தின்னு தூங்கும் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் வந்து தனக்கானது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒத்துக்கிறார். ஓகே, ஸோ இப்படி பல வகையிலும் வந்து விஜய் வந்து நேற்று எக்ஸ்போஸ் ஆயிட்டாரு. இந்த 3 நாட்களாக வந்து அவர் ரோஸ்டடுன்னு சொல்றாங்களா ஆங்கிலத்தில், அப்படி அவரை வந்து அத்தனை பேருமே வந்து வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு பக்கம். இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஹைலைட்டான ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா, நம்ம லியோவுக்கு எப்படி இவர் வந்து ஃபேக் வசூல் சொன்னார், பொய்யா பிம்பத்தை ஏற்படுத்துறாங்கன்றது எக்ஸ்போஸ் ஆச்சு இல்லையா? அது போல இன்னொன்று எக்ஸ்போஸ் ஆக போகுது. அது என்னன்னா, அந்த கோட்டுன்னு ஒரு படம் வந்தது இல்லை, பலியாடு. அந்த கோட்டுங்கிற படத்துக்கு எப்படி வந்து பொய்யான வசூல் கணக்கை இவங்க கொடுத்தாங்க அப்படிங்கிற விபரத்தை நம்ம வீடியோவை பார்த்த பிறகு ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி எனக்கு சொன்னார். நம்ம ஏற்கனவே அதை சொல்லியிருக்கோம், ஆனால் அது இப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறது வந்து எனக்கும் அது புதிய செய்தி தான். அந்த செய்தி வந்து அமெரிக்காவில் கிட்டத்தட்ட ஒரு 24 ஆண்டுகள் அங்கே பணிபுரிந்த ஒரு நண்பர் அவர். இப்போ வந்து அவர் இந்தியாவுக்கு வந்திருக்காரு. அவர் அங்கே என்னென்ன தகிடுதத்தம் பண்ணாங்க இந்த கோட் ரிலீஸ் ஆன சமயத்தில், எப்படி வந்து இவங்க பொய்யான வசூலை வந்து காமிச்சாங்க அப்படிங்கிற விவரங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டாரு.
அதை சொல்லணுன்னா வந்து இன்னொரு வீடியோ முழுசாக தேவைப்படும். அதனால் நான் அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். அல்லது இப்பயே அதை எக்ஸ்போஸ் பண்ணணுமா, இல்லை இவங்க Jana Nayagan அப்படின்னு ஒரு இன்னொரு ஒன்று எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்காங்க இல்லையா, இந்த Jana Nayagan ரிலீஸ் ஆகும்போது இந்த உண்மையை சொல்லலாமா அப்படின்னு யோசிக்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள் எப்போ சொல்லலான்ட்டு.